உங்கள் முழு உடலுமே நல்லா பளபளன்னு வெள்ளையாகிறதுக்கு இந்த ஒரு bath powder கண்டிப்பாக யூஸ் பண்ணுங்கள். இது குழந்தைங்கள்லேருந்து பெரியவங்க வரைக்கும் யார் வேணாலும் யூஸ் பண்ணலாங்க. அந்த அளவுக்கு நல்லா பெஸ்ட்டான ரிசல்ட் கொடுக்கும். எந்த க்ரீமும் செஞ்சு நம்ம யூஸ் பண்ண முடியல அப்படின்னா இந்த ஒரு பவுடர் செஞ்சு நீங்கள் பாத்ரூமில் வச்சிட்டிங்கன்னா போதும். நீங்கள் குளிக்கும் போதெல்லாம் இந்த பவுடர் போட்டு நீங்கள் குளிச்சுட்டு வரும்போது செம்ம கலர் கொடுக்கும். இது வாங்க எப்படி ரெடி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். நீங்கள் ஃபஸ்ட் டைம் நம்ம சேனலுக்கு வரீங்கன்னா மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இந்த bath powder ரெடி பண்ணுறதுக்கு ஃபஸ்ட்டு நான் வந்து ஒரு கப் அளவுக்கு நான் உளுந்து எடுத்திருக்கேங்க. ஒரு 4லேருந்து 5 ஸ்பூன் அளவுக்கு நீங்கள் உளுந்து எடுத்துக்கோங்க, வெள்ளை உளுந்து. இதை வந்து ஒரு மிக்ஸி ஜாரில் மாற்றிட்டு நல்லா ஃபைன் பவுடராக அரைச்சி எடுத்துக்கலாம். உளுந்து வந்து நம்ம ஸ்கின்னை நல்லா ப்ளீச்சிங் பண்ணி கொடுக்குங்க. அந்த அளவுக்கு பிரைட்னஸ் கொடுக்கறதுக்கு இந்த உளுந்து ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஸோ இந்த அளவுக்கு நல்லா நைஸாக பவுடர் பண்ணிக்கலாம். நீங்கள் குழந்தைங்களுக்கு யூஸ் பண்ணுறீங்க அப்படின்னா நீங்கள் வந்து சலிச்சுக்கோங்க, நல்லா ஃபில்டர் பண்ணி வச்சுக்கோங்க நல்லா நைஸாக. இல்லை பெரியவங்க தான் யூஸ் பண்ணுறீங்கன்னா நீங்கள் சலிக்க தேவையில்லை, அப்படி குறை குறமாக இருந்தாவே ஓகே தான். ஸோ நம்ம ஸ்கின்னில் வந்து ஸ்க்ரப் பண்ணுறதுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஸோ இப்போ நம்ம அரைச்ச அந்த உளுந்த பவுடரை ஒரு பவுலுக்கு நம்ம மாற்றி வச்சுக்கலாம். இப்போ அடுத்ததாக வந்து நம்ம இன்னும் 2 இன்க்ரீடியன்ஸ் வந்து ஆட் பண்ண போகிறோம். அதாவது அது வந்து ஆரஞ்சு பழ அந்த பீல் இருக்கு இல்லையா, அந்த ஆரஞ்சு பழத்தோட தோல், இந்த தோலை வந்து குட்டி குட்டியாக கட் பண்ணி நீங்கள் வெயிலில் வந்து ஒரு 2 நாளைக்கு ட்ரை பண்ணிடுங்க. நல்லா ட்ரை ஆனதுக்கப்புறமா அந்த ட்ரையான அந்த ஆரஞ்சு பீல் அது கூடவே வந்து பன்னீர் ரோஸ் அந்த எதலையுமே நல்லா வெயிலில் நல்லா ட்ரை பண்ணிக்கோங்க. 2 நாள் நல்லா காய வச்சிங்கன்னா நல்லா பவுடராகி கிடைக்கும். ஸோ இந்த பவுடர் ரெண்டுமே வந்து ஒரு மிக்ஸி ஜாரில் மாற்றி நல்லா ஃபைன் பவுடராக இதையுமே அரைச்சி எடுத்துக்கோங்க. ஆரஞ்சு பீலையும் ஸோ அந்த ரோஸ் பெட்டலையும் வந்து நல்லா ஃபைன் பவுடராக அரைச்சி எடுத்துக்கோங்க. இந்த மாதிரி நல்லா பவுடர் ஆனதுக்கப்புறமா இதையுமே ஒரு பவுலில் மாற்றி வச்சுக்கலாங்க. ஸோ இந்த ரெண்டுமே அந்த ஆரஞ்சு பீலும் இந்த ரோஸுமே நம்ம ஸ்கின்னை நல்லா பிரைட்டன் பண்ணி கொடுக்குங்க. அது மட்டும் இல்லாமல் நம்ம ஸ்கின் வந்து நல்லா க்ளோ பண்ணி கொடுக்கறதுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இப்போ நம்ம ஆல்ரெடி அரைச்சி வச்சக்கூடிய இந்த உளுந்து பவுட்ரு கூடயே இந்த 2 பவுடருமே ஆட் பண்ணி நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். இந்த மூணே மூணு பொருள் மட்டும் இருந்தால் போதுங்க, நம்ம ஸ்கின்னை ஈஸியாக பிரைட்டன் பண்ண முடியும். ஸோ இந்த 3 பவுடரையுமே நல்லா சேர்ந்து மிக்ஸ் பண்ணதுக்கப்புறமா இது ஒரு பாட்டிலில் வந்து நீங்கள் ஸ்டோர் பண்ணி வச்சுக்கோங்க. ஸோ இதை நீங்கள் எப்போல்லாம் நீங்கள் குளிக்க போகிறீங்களோ நீங்கள் வந்து சோப்புலாம் போட்டு குளிச்சதுக்கு அப்புறமா லாஸ்ட்டாக இந்த பவுடரை கொஞ்சமாக எடுத்துகிட்டு நீங்கள் ஃபேஸு உடம்பு ஃபுல்லாக நீங்கள் அப்ளை பண்ணிக்கோங்க. அப்ளை பண்ணதுக்கப்புறமா நல்லா ஒரு மசாஜ் பண்ணிவிட்டு நீங்கள் அதுக்கப்புறம் குளிச்சுட்டு வரும்போது நீங்கள் ஒரு வாரத்தில் ஒரு 3 நாளைக்கு இந்த பவுடரை யூஸ் பண்ணி குளிங்க. செம்ம ரிசல்ட் கொடுக்கும். நீங்கள் சோப்புக்கு பதிலாக கூட இந்த பவுடரை நீங்கள் யூஸ் பண்ணி குளிக்கலாம். ஸோ நீங்கள் குளிக்கிறதுக்கு மட்டும் இல்லாமல் நீங்கள் ஃபேஸ் பேக்காகவும் இந்த பவுடரை யூஸ் பண்ணி ஃபேஸ் பேக்காக யூஸ் பண்ணும்போது நம்ம ஸ்கின்னுமே நல்லா பிரைட்டன் கொடுக்கும். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். நீங்கள் பிறந்த குழந்தைங்கலேருந்தே இந்த பவுடரை யூஸ் பண்ணலாம். ஸோ இந்த ஒரு வயசுக்கு மேலே இருக்கிற குழந்தைங்களுக்கு யூஸ் பண்ணிக்கோங்க. ரொம்ப பிறந்த குழந்தைங்களுக்குலாம் யூஸ் பண்ணாதீங்க. ஸோ அவங்க ஸ்கின் வந்து ரொம்ப சென்சிட்டிவாக இருக்கும். ஆரஞ்சு பீல்லாம் ரொம்ப எரிச்சல் கொடுக்கும்.
ஸோ கண்டிப்பாக இந்த ரெமடியை நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். ஆண்கள் பெண்கள் எல்லாருமே யூஸ் பண்ணிக்கலாம். ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள். கண்டிப்பாக இந்த வீடியோ எல்லாருக்குமே யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேன். யூஸ்ஃபுல்லாக இருந்துச்சுன்னா மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூட வர பெல் ஐக்கனில் ஆல் ஆப்ஷனை கிளிக் பண்ணி வச்சிட்டிங்கன்னா டெய்லியும் போடுற வீடியோஸ் எல்லாமே நீங்கள் மிஸ் பண்ணாமல் பார்க்க முடியும்.